ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல முதல் முறையாக சத்தியமங்கலம் தொகுதியில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு முதல் முறையாக வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானார். பல்வேறு கட்சிகளிலிருந்தும் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வர தயாராகிவிட்டார்கள். அதிமுக ஜெயலலிதா அணி, ஜானகி அணி என்று இரண்டாக பிரிந்தது. அதில் செங்கோட்டையன் அவர்கள் ஜெயலலிதா அணியில் இடம்பெற்று தொடர்ந்து அவருடன் பயணித்தார். கிட்டத்தட்ட ஒன்பது முறை அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். செங்கோட்டையனை பொறுத்தவரை தனது முதல் முதலாக அதிமுகவில் எம்ஜிஆருடன் தனது பயணத்தை தொடங்கிய நாளிலிருந்து தற்பொழுதுதான் தனது இரண்டாவது கட்சியாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். தூய்மையான ஒரு அரசியலை முன்னெடுப்பதற்கு தகுதியான தலைவர் இளம் தலைவர் விஜய் மட்டும்தான். இரண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி தமிழகத்தில் ஆட்சி செய்து ஒரு சலிப்பு தன்மையை ஏற்படுத்தி விட்டார்கள். வருகின்ற தேர்தல் என்பது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தலாக இருக்கும். ஸோ இனி வரும் காலங்களில் பல்வேறு அரசியல் கட்சிகளிலிருந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிச்சிருக்கிறார்கள். மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் விரைவாக வர இருக்கிறது. இந்த நிலையில பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கலாம், எத்தனை சீட்டுகள் கேட்டு பெறலாம் என்ற கணக்கை போட்டுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கட்சியுடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக தற்பொழுது தமிழகத்தில் அந்த தேர்தல் களம் என்பது சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு அரசியல் நிகழ்வு நடந்திருக்கிறது. என்ன அப்படின்னாக்கா, கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு காலம் தமிழக அரசியலில் காலோச்சியவர், எம்ஜிஆர் காலத்திலிருந்து தனது அரசியல் பயணத்தை தொடங்கியவர் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட மூன்று முதலமைச்சர்களை சந்தித்தவர் அப்படின்னு அழைக்கக்கூடிய திரு செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். செங்கோட்டையனை பொறுத்தவரை ஏற்கனவே கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எம்ஜிஆர் வந்து திமுகலேருந்து பிரிந்து தனியாக கட்சி தொடங்க போது, அதாவது இளைஞர் பருவத்திலிருந்தே எம்ஜிஆருடன் பயணிக்க தொடங்கினார். அதனைத் தொடர்ந்து செங்கோட்டையன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல முதல் முறையாக சத்தியமங்கலம் தொகுதியில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு முதல் முறையாக வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானார். அதனைத் தொடர்ந்து எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அதிமுக ஜெயலலிதா அணி, ஜானகி அணி என்று இரண்டாக பிரிந்தது. அதில் செங்கோட்டையன் அவர்கள் ஜெயலலிதா அணியில் இடம்பெற்று தொடர்ந்து அவருடன் பயணித்தார். அதனைத் தொடர்ந்து அவர் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் தொடர்ந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். கிட்டத்தட்ட ஒன்பது முறை அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, ஈரோடு பகுதியில் கூடிய மாவட்ட செயலராக ப பதவி வகித்தார். பல்வேறு துறைகளில் அவர் அமைச்சராக பதவி வகித்தார். இந்த நிலையில எடப்பாடி அமைச்சரவையிலும் அவர் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக பணியாற்றினார். அதன் பிறகு அதிமுக ஏற்பட்ட குழப்பங்கள், சர்ச்சைகள், பல பேர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்கள், வெளியேற்றப்பட்டார்கள். அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் கருத்து தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் அவரை கட்சியை விட்டு நீக்கி திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு அதிரடியான ஒரு முடிவு எடுத்திருந்தார். அது மட்டும் இல்லை, செங்கோட்டையன் கூட யாரெல்லாம் ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள் அவர்களும் நீக்கி உத்தரவிட்டிருந்தார். மௌனம் காத்த திரு செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு தமிழக அரசியல ஒரு மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வாக விஜய் தலைமையில் இயங்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். அவருடன் திருப்பூர் தொகுதி எம்பியாக ஏற்கனவே இருந்த சத்யபாமா, அதோடு அவருடைய ஆதரவாளர்கள் கிட்டத்தட்ட நூறு பேருடன் இணைந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். இன்னைக்கு காலை பத்து முப்பது மணி அளவில் பனையூர்ல இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் திரு விஜய் அவர்கள் தலைமையில செங்கோட்டையன் உள்ளிட்ட அவருடைய ஆதரவாளர்களாம் தங்களை வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொண்டார்கள். குறிப்பாக இந்த நிகழ்வுல கழகத்துடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு என் ஆனந்த், தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன், அதுபோன்று சிடிஆர் நிர்மல்குமார், அருண்ராஜ் ஐஆர்எஸ், அதுபோன்று ராஜ்மோகன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள்லாம் இருந்தாங்க. ஸோ அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்ட ஆதரவுடன் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தை இணைந்து தனது இரண்டாவது அரசியல் பயணத்தை தொடங்கியிருக்கிறார். ஏன் இது இரண்டாவது அரசியல் பயணம் என்று குறிப்பிட வேண்டும் என்றால், அதாவது செங்கோட்டையனை பொறுத்தவரை தனது முதல் முதலாக அதிமுகவில் எம்ஜிஆருடன் தனது பயணத்தை தொடங்கிய நாளிலிருந்து தற்பொழுதுதான் தனது இரண்டாவது கட்சியாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலமாக அதிமுகவிலே அவர் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருந்தார். அதோடு மட்டுமல்ல, க கட்சியில் இணைந்த பிறகு அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அதுல பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருந்தார். என்ன அவர் சொல்லியிருந்தார் குறி குறிப்பாகனாக்கா, எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய போது இவர் எப்படி கட்சியில் இணைஞ்சாரு, அவருடன் எப்படி இவர் பணியாற்றினார், எம்ஜிஆர் அவர் அழை அழைத்து எந்த மாதிரியான விஷயங்களை பாராட்டினார், அதனை தொடர்ந்து நம்பிக்கைக்குரியாக இருந்தவர் ஜெயலலிதா அம்மையாரிடம் எப்படி இவர் பழகி இருந்தார், அவங்க அமைச்சரவையிலும் எப்படி இடம்பெற்றிருந்தார் உள்ளிட்ட அந்த அதிமுகவை தன்னுடைய உழைப்பையும் பங்களிப்பையும் பற்றி தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். அதன் பிறகு சில எடப்பாடியுடன் ஏற்பட்ட கருத்து மோதலால் தொடர்பாக சில வார்த்தைகளை குறிப்பிட்டு நான் அதிலிருந்து வெளியேற்று பெற்றுவிட்டேன், இத்தனை ஆண்டுகளும் நான் அந்த கட்சியில் பணியாற்றினதற்கு என்னை வந்து அடிப்படை உறுப்பினரிருந்து நீக்கியது தான் பரிசாக அவர்கள் அளித்திருக்கிறார்கள், நான் அதை ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருந்தார். ஸோ அதனை தொடர்ந்து இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு தூய்மையான அரசியல் செய்யக்கூடிய ஒரு இளம் தலைவர், ஒரு இளவலாக திரு விஜய் இருக்கிறார். அதனால் அவங்களுடைய தலைமையை நான் ஏற்றுக்கிட்டேன். அதிமுக இருக்கக்கூடிய இப்போ இப்போ இருக்கக்கூடிய அதிமுகவும் திமுகவும் ஒன்றுதான், இரண்டுமே இப்போ குடும்ப அரசியலை செய்யக்கூடிய நிலை தான் இருக்கிறது என்று மறைமுகமாக சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே செங்கோட்டையனுடைய பேட்டி இங்கே பார்த்துருக்கலாம். அதிமுகவில் எடப்பாடியுடைய பையன் மருமகனுடைய தலையீடு இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். அதை போல் இங்கே திமுக நம்ம சொல்லவே தேவையில்லை, ஆல்ரெடி அங்கே மருமகனும் மகனும் அந்த அரசியல் ஈடுபாட்டில் இருக்கிறாங்க. மறைமுகமாக மருமகன் இருக்கிறார், நேரடியாக திரு மகன் வந்து Udhayanidhi ஸ்டாலின் இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கிறார். இப்படி இரண்டு கட்சியுமே குடும்ப அரசியலை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி கருத்தை தெரிவிச்சிருந்தார். அதனுடைய விளக்கமாக இன்னைக்கு மறைமுகமாக தூய்மையான ஒரு அரசியலை முன்னெடுப்பதற்கு தகுதியான தலைவர் இளம் தலைவர் விஜய் மட்டும்தான். ஸோ அவருடைய கரங்களை வலுப்படுத்துவதற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு உறுதுணையாக நிற்பதற்கும் நான் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டதாக தெரிவித்திருந்தார். ஸோ அதனை தொடர்ந்து பல்வேறு கருத்துக்கள்லாம் தெரிவித்தார். ஸோ இன்னைக்கு என்ன அப்படின்னாக்கா, இன்னைக்கு ஏற்கனவே பல எதிர்கட்சிகளும் சரி, திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் மீது பல்வேறு விமர்சனங்களை வைத்திருந்தார்கள். என்ன விமர்சனங்கள்னா, தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு அனுபவம் வாய்ந்த அரசியல் தலைவர்கள் யாருமே கிடையாது, அந்த கட்சிக்கு வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ இல்லை ஒரு அனுபவம் வாய்ந்த ஆள் யாருமே கிடையாது, அரசியலை வழிநடத்துறதுக்கு சரியான ஆள் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் குற்றச்சாட்டு வைத்திருந்தார்கள். ஆனால் அதையெல்லாம் இன்னைக்கு தவிடு பொடியாக்கும் வகையில் திரு செங்கோட்டையன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். பல தேர்தல்களை அவர் சந்தித்தவர், அவர் பல முதல்வருடன் அவர் பழகியிருக்கிறார். பலன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடியுடன் அவர்கள் அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தார். ஸோ தமிழ்நாட்டு அரசியலை எப்படி அணுகுமுறைகளை மேற்கொள்ள வேண்டும், மக்களுக்கான எந்த மாதிரியான திட்டங்களை ஒத்துழைக்க வேண்டும், எப்படியான ஒரு தூய்மையான அரசியலை வந்து கொடுக்க வேண்டும் என்பது குறித்து தலைவர் விஜயருடன் இணைந்து அவர் செயலாற்றுவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். இந்த நிலையில செங்கோட்டையன் வந்து தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருப்பது தமிழ்நாடு அரசியலில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னைக்கு அரசியல் வட்டாரங்கள் என்ன தெரிவிக்கிறது என்றால், அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் வந்தது ஒரு பெரிய விஷயமாக இன்னைக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, அடுத்தடுத்து பல்வேறு கட்சிகளிலிருந்தும் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வர தயாராகிவிட்டார்கள். ஏன் அப்படின்னாக்கா, இங்கே ஒரு சுதந்திரமான ஒரு கட்சி இது, இது ஒரு மக்களுக்கான ஒரு நேர்மையான நீதியை பேசக்கூடிய தூய்மையான அரசியலையும் ஊழலற்ற ஆட்சியும் கொடுப்பதற்கான ஒரு இளம் தலைவர் வழிநடத்தக்கூடிய ஒரு புது மாற்றத்தை கொண்டு வர ஒருவரின் பின்னால் இன்னைக்கு பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் வருவதற்கு தயாராகி வருகிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்னைக்கு செங்கோட்டையனுடைய இணைப்பு என்பது இருந்திருக்கிறது. அதனை தொடர்ந்து இன்னைக்கு நம்ம இன்னொரு முக்கிய நிகழ்வாக பார்க்க வேண்டும் என்றால், புதுச்சேரியுடைய பாஜக முன்னாள் மாநில தலைவர் திரு சாமிநாதன் அவர்கள் தனது ஆதரவாளருடன் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை இணைத்துக் கொண்டார். அதே போல காரைக்காலுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு அசன்னா அவர்களும் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொண்டிருக்கிறார். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு அரசியல் கட்சிகளும் தமிழக வெற்றி கழகம் நோக்கி படையெடுக்க தொடங்கியிருக்கிறார்கள். காரணம் என்னன்னா, இவர்களுக்கு இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி தமிழகத்தில் ஆட்சி செய்து ஒரு சலிப்பு தன்மையை ஏற்படுத்தி விட்டார்கள். தமிழகம் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகள் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. சட்ட ஒழுங்கிலும் சரி, ஊழலும் சரி, தமிழகத்தில் கட்டுக்கடங்காத ஒரு ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக ஒரு மாற்று சக்தி வர வேண்டும், தமிழகத்திற்கு ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும், ஒரு புதிய தலைவர் உருவாக வேண்டும், ஒரு புதிய கட்சி வர வேண்டும் என்ற எண்ணத்துடன் மக்கள் வந்து இன்னைக்கு அந்த மாற்றத்தை விரும்ப தொடங்கிவிட்டனர். வருகின்ற தேர்தல் என்பது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தலாக இருக்கும். ஸோ இனி வரும் காலங்களில் பல்வேறு அரசியல் கட்சிகளிலிருந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிச்சிருக்கிறார்கள். ஸோ மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு முக்கிய திருப்புமுனையாக தமிழ்நாட்டில் அமையும் என்பதை நம்ம எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு பல்வேறு அரசியல் குறித்து நான் பேசியிருக்கிறேன். நாளைக்கு மற்றொரு அரசியல் தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.